Aanmeegam plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறது தான் எங்களோட விருப்பம். இந்த பதிவை பார்வதி பரமேஸ்வரால் துணையோடும் நவ கிரகங்களின் நல்லாசியோடும் முருகப்பெருமானின் திருவருளோடும் இந்த பதிவினை ஆரம்பிக்கின்றோம். சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது நன்றிகள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா பண்ணிக்கோங்க. லைக், அதேமாதிரி இந்த பதிவை பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது எங்களுக்கு வந்து ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். நிறைய பதிவு உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். நிறையா இந்த நோட்டிஃபிகேஷன் பட்டன் அமைக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துடும். இப்போ இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, செவ்வாய் பகவானின் அதி அற்புதமான ஒரு பெயர்ச்சி. செவ்வாய் பகவான் அப்படின்னாலே மங்களக்காரகன், பூமிக்காரகன், ரொம்ப அற்புதமான ஒரு கிரகம். உணர்ச்சி, ரத்தம் எல்லாத்துக்குமே அவர் தான் காரகனே. செவ்வாய் பகவான் மட்டும் இல்லைன்னா ஜீவராசிகளுக்கு ஒரு தெம்பே வராது. சக்தி பூமியோட பையன், அதுதான் பௌமன்னு பேர். இந்த மங்களக்காரகன் செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் விருச்சிக ராசியில அதிக அற்புதமாக ஆட்சி அமைச்சு சூப்பராக சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தவர் இப்போ எங்கே வரப்போறாருன்னா தனுசு ராசிக்கு வரப்போறார். ஆல்மோஸ்ட் தனுசு ராசியும் அவரோட நட்பு கிரகமான குருவோட வீடு தான். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இந்த தனுசு ராசியில பிரயாணம் பண்றார். தனுசு ராசிங்கிறது காலச்சக்கர தத்துவத்தின்படி ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம்னாலே பாக்யஸ்தானம், அற்புதமான இது. அந்த இடத்துல இந்த செவ்வாய் பகவான் வர்றது ரொம்ப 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 விசேஷம். ஏன்னா இது வரைக்கும் எட்டாம் இடத்துல இருந்தார் காலச்சக்கர தத்துவத்தின்படி. ஏகப்பட்ட குழப்பங்கள், ஏகப்பட்ட பிரச்சனைகள் நாட்டிலேயும் சரி வீட்லேயும் சரி. இப்போ அதெல்லாம் விலகி இப்போ நல்லபடியான சுபிக்ஷம் ஏற்படும். ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கேதுவின் மூலம் நட்சத்திர காலில் இந்த செவ்வாய் பகவான் டிராவல் பண்றார். அதற்கு அடுத்தபடியாக இருபத்தி ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சுக்கிர பகவானின் பூராடம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதற்கு அடுத்தபடியாக பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் சூரிய பகவானின் உத்திராடம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். இது மட்டும் ஏன் ஷார்ட் பீரியட் உங்களுக்கே தெரியும். தனுசு ராசினாலே மூலம், பூராடம், உத்திராடம் ஒரு பாதம், ஒரே ஒரு பாதம் தான் அங்கே இருக்கு. அப்போ உடலற்ற நட்சத்திரம்னு சொல்லக்கூடியது. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு பாதத்தில் சஞ்சாரம் பண்றதுனால தான் இந்த ஷார்ட் பீரியட். அந்த வகையில் இந்த தனுசு ராசியில சஞ்சாரம் பண்ற இந்த செவ்வாய் பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப தெளிவா பார்ப்போம். ஓம் வீரத்வஜாய வித்மகே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரச்சோதயாத். பௌமன்னா ஏற்கனவே சொன்னேன், பூமியின் மைந்தன்.
இந்த பூமியின் மைந்தன் செவ்வாய் பகவான். ஸோ செவ்வாய் வந்து எங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்ல இடத்துல இருக்காங்க அவங்களுக்கு கண்டிப்பாக வீடு, மனை, யோகம் எல்லாமே உண்டு. கண்டிப்பாக வீடு உண்டு. சாதாரணமாகவே இந்த செவ்வாய் நட்சத்திரம் அப்படின்னு அந்த இதில் பிறக்கிறாங்க பாருங்க, மிருகசிரிஷம், சித்திரை, அவிட்டம், மேக்சிமம் அவங்க வந்து சொந்த வீட்டில் இருப்பாங்க. இல்லை ஒரு காணி நிலமாவது இருக்கும் கண்டிப்பாக. அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் தனுசு ராசியில் அமர்ந்து கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப தெளிவா பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான கன்னி ராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போறது செவ்வாய் பகவானின் அதி அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சகாயாதிபதி, அஷ்டமாதிபதி. என்றைக்குமே நான் எல்லாருக்குமே சொல்லுவேன், பஞ்சமாதிபதியும் அஷ்டமாதிபதியும் விட்டுறாதீங்க. அதுக்காக மற்றவங்களை விட்டுறலாமான்னு கேட்காதீங்க, இவங்களை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. ஏன்னா எப்போவுமே வந்து அஷ்டமாதிபதி நம்மளோட உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியவர். அதேமாதிரி பஞ்சமாதிபதி நம்ம போன ஜென்மத்து புண்ணியத்தை இப்போ கொடுக்க போகிறார். ஸோ இந்த மூன்று எட்டுக்குடைய அதிபதி செவ்வாய் பகவான் இதுவரைக்கும் எங்கே இருந்தார்னா உங்களோட சகாயஸ்தானம் அப்படிங்கிற மூன்றாம் இடம், உபஜயஸ்தானங்களில் ஒன்று, மறைவு ஸ்தானங்களில் ஒன்று. மூன்றாம் இடத்துல அதி அற்புதமாக ஆட்சி அமைத்து சஞ்சாரம் பண்ணி உங்களோட முயற்சிகளை வெற்றியடைய வைத்தார். உங்களோட உடன்பிறப்புகளின் மூலமாக ஒரு சந்தோஷத்தை கொடுத்தார். ஏன்னா பிராத்ருக்காரகனே செவ்வாய் பகவான். பிராத்ருன்னா இந்த இடத்துல உடன்பிறப்புன்னு அர்த்தம். உங்களது முயற்சிகள் வெற்றி அடைஞ்சதுனாலே ஒரு வருமானம் வந்தது, உத்தியோகத்துல ஒரு முன்னேற்றம், தொழில் வியாபாரத்துல ஒரு ஏற்றம் கண்டிப்பா இருந்தது, குடும்பத்துல சந்தோஷம், வெளியூர் பயணம் ஒன்றை மேற்கொண்டீர்கள், எல்லாமே நல்லபடியா ஒரு சந்தோஷமா இருந்தது. குடும்பத்துல இருக்கிற சுபகாரிய நிகழ்ச்சிகள்லாம் நடந்ததுனால ஒரு சந்தோஷம் உங்களுக்கு. அந்த வகையில மூன்றாம் இடத்தை விட்டு விலகி இப்பொழுது உங்களது மூன்று எட்டு குடை அதிபதி எங்க வரப்போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சுகஸ்தானம் அப்படிங்கிற நாலாம் இடத்துக்கு வரப்போறார். நாலாம் இடத்துல வந்துட்டு குருவோட பார்வையை வாங்குறார். கேந்திரஸ்தானம் அற்புதமான இந்த செவ்வாய் பகவான் நாலாம் இடத்துல இருந்துட்டு உங்களுக்கு ஒரு பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கையை கண்டிப்பா கொடுப்பார். அதுமாதிரி வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கணும்னு நினைச்ச போட்ட திட்டமெல்லாம் வெற்றி அடையும். வாங்குவீங்கன்னு சொல்லலை, வாங்க போட்ட திட்டம் வெற்றி அடையும். அதேமாரி வெளியூர் பயணங்களை நீங்கள் மேற்கொள்வீர்கள். அடிக்கடி உங்களுக்கு வெளியூர் பயணம் கிடைக்கும். அதுமாதிரி வெளிநாட்டு பயணம் திட்டமிட்டபடி நடக்கும். உத்தியோகத்தில் சரி, தொழில் வியாபாரத்தில் சரி, அந்த வெளிநாட்டு பயணங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். உறவினர்கள் வழியில் ஒரு சுப செய்தி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுமாதிரி திருமணமாகாத உங்கள் குழந்தைகளுக்கு நல்ல வரன் அமையும். ரொம்ப நாளாக வரன் தட்டி போயின்னு இருக்கே அப்படின்னு நினச்சவாளுக்கெல்லாம் நல்ல வரன் அமையும்.
ஏன்னா இந்த நாலாம் இடத்தை குரு வேற பார்க்குறார். படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் அதி அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். நல்லா படிப்பா அந்த குழந்தைகள்லாம், மிக பிரம்மாண்டமான ஒரு படிப்பு. அதேமாதிரி விளையாட்டுத்துறையில் இருக்கிற குழந்தைகளும் சாதனை படிக்கும், நல்லா ரொம்ப நல்ல ஒரு முன்னேற்றம் அந்த குழந்தைகளுக்கெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். ரியல் எஸ்டேட்காரர்களுக்கெல்லாம் கேட்கவே வேண்டாம், அற்புதமான ஒரு முன்னேற்றம். பங்குச்சந்தையில் இருக்கிறவாளுக்கும் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல ஒரு பாக்கியம், சுகங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். என்ன சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் அப்பப்போ வந்து போகும், அது யாருக்கு தான் இல்லை, அதெல்லாம் கவலைப்படாதீங்க. நீண்ட நாள் பிரச்சனைகள் அந்த உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப நாள் பிரச்சனைகள் இருந்ததெல்லாம் தீரும். ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கேதுவின் மூலம் நட்சத்திர காலில் வரும்போது மட்டும் கொஞ்சம் இந்த ரியல் எஸ்டேட்காரெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்கோ. மற்றபடி இந்த சொத்து வாங்கணும் அப்படிங்கும்போது அந்த சொத்தோட வில்லங்க பத்திரம் அது இது எல்லாத்தையும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. கரெக்டாக அதெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் இறங்குங்க. இல்லைன்னா மாட்டிக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் கவனமாக இருக்கும். அதில் ஞானம் கிடைக்கும் அப்புறம் ஓஹோ அப்படின்னு. அதுக்கு அந்த ஓஹோங்கிறதுக்கு ஒரு பல லட்சம் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால தான் கவனமாக இருங்க. சரியா? இருபத்தி ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இரண்டு ஒன்பது குடையாதிபதி சுக்கிர பகவானின் பூராடம் நட்சத்திர காலில் ட்ராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் தன வரவு ஒன்று உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். நீங்கள் ரொம்ப நாளாக ஒரு கடனோ இல்லை இந்த வங்கி கடன் உதவி இல்லைன்னா தனியார் கடன் உதவி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த பேப்பர்ஸ்லாம் மூவ் ஆகிடுது, பட் சேங்ஷன் ஆகி உங்களுக்கு அந்த அமௌண்ட்டு கிரெடிட் ஆகணும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிரெடிட் ஆகும். ஏன்னா இது வரதுனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகமாகிடும். எப்போ எல்லாருக்கும் அப்படி தானேங்க. பேங்க் பேலன்ஸ் ஏறினாலே நமக்கு ஒரு சந்தோஷம் தானே. அதுவும் பேங்க் ஆப்லேருந்து டிங் டிங் ஒரு சவுண்டு வந்து நம்ம பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, your account has been credited அப்படின்னு சொல்லி வந்ததுனாலே சந்தோஷம் வந்துடும். அதுக்கப்புறம் தான் எங்கேருந்து வந்திருக்குன்னு நம்ம பார்ப்போம். முதல்ல அமௌண்ட்டு தான் பார்ப்போம். கரெக்டாக? அந்த வகையில் சந்தோஷமான செய்தி ஒன்றை உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆமே தந்தையாரின் மூலமாக நீங்கள் எதிர்பார்க்கிற சில காரியங்கள் அற்புதமாக நடக்கும். பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. மனதில் ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் உங்கள் விரயாதிபதி சூரிய பகவானின் நட்சத்திர சாரமான உத்திராடம் நட்சத்திர காலில் வரும்போது கண்டிப்பாக ஒரு செலவு காத்திருக்குங்க. சுப செலவு காத்திருக்கு. கண்டிப்பாக அற்புதமான சுப செலவு, உங்கள் மனசுக்கு இனிமையான ஒரு சுப செலவு. அதுமாதிரி வெளியூர் வெளிநாட்டு பயணங்களை திட்டமிடுவீர்கள். சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக வந்து சேரும். ஏன் நான் சீருடை பணியாளர்கள் அப்படின்னு சொல்றேன்னா, இந்த செவ்வாய் வந்து இந்த பணியாளர்களோட இது அதனால தான் அந்த செவ்வாய் பகவான் அனுகிரகம் கண்டிப்பாக கிடைக்கும். சரி, பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் கோயிலுக்கு போயிட்டு முருகனை வழிபாடு பண்ணுங்கோ, நெய் தீபம் போடுங்க, கந்த சஷ்டி கவச்சம் பாராயணம் பண்ணுங்க, அன்னதானம் பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை உங்களால் முடிஞ்சது யதாசக்தி அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே உங்கள் சகாயாதிபதியும் அஷ்டமாதிபதியுமான செவ்வாய் பகவான் உங்களது சுகஸ்தானத்தில் அமர்ந்து குருவின் பார்வையை பெற்று அதி அற்புதமான உன்னதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனப்பூர்வமாக சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.